ஹலோ சார், சொல்லுங்கள் சார். ஆமாம்,
சரிங்க சரி.
ம். அவங்களும் தெரியாதல்ல, அவ பழக்கமானப்பா என்ன அது.
அதுக்கு இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ அவங்க வீட்டில் போய் பத்துங்கம்மா வந்து.
நம்ம ஸ்டாலின் ஆட்சியில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட வந்து 9 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். தேவாரம் போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்தில். இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து கை வந்து இந்த பார்த்துங்க கை உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னும் நான் நின்றுருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் அடைக்கப்பட்டுருச்சு. மணி வந்து இப்போ 2:45. ஆனால் வந்து யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட்டை வந்து பிடிச்சி கொடுத்தேன். ஆனால் அக்யூஸ்ட்டை வந்து யாருமே வந்து தப்பிக்க விட்டாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து மேடம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லவும் அவன் வந்து நம்ம தப்பிச்சு ஓடிட்டான். கொலை முயற்சி ஒரு ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளருக்கே வந்து இந்த மாதிரி கொலை முயற்சிக்கே வந்து ஆக்ஷன் எடுக்காத காவல்துறை வந்து சாதாரண பொதுமக்களுக்கு எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்குன்னு தெரியலை. மழையில் நனைஞ்சிட்டே பேசுகிறதுனால குளிர் இங்கே கூடுதலாக இருக்குது, இங்கே மழை வந்து அதிகமாக பெய்யுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் யாருமே எதுவும் எடுக்கலை. போலீஸ் ஸ்டேஷன் வந்து மூடப்பட்டுருச்சு. விடிய அதிமுக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு செயலில் தான் மூடி வச்சுருவாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே யார் வேணாலும் யார் வேணாலும் கொலை பண்ணலாம், வெட்டலாம், குத்தலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றதுக்கு இதுவே வந்து ஒரு அதிமுக ஒன்றிய செயலாளர் வந்து நான் இங்கே நின்றுருக்கேன். 2:45 ஆச்சு. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க, காவல்துறை வந்து நைட்டு பகல் வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறேன்னு சொல்கிறீங்கள, கரெக்டாக வந்து தப்பு நடக்காங்கன்னு சொல்லி ஆதரவை வந்து பார்த்துங்க. அது இன்ஸ்பெக்டர் ரூம் வந்தால் இருக்குது. இது வந்து எஸ்ஐ எல்லாத்தையும் ரூம் பாருங்கள். எதுவுமே வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எல்லாம் மூடிட்டாங்க. கரெக்டாக மணி வந்து 2:45, நைட்டு வந்து 2:45. நான் 9:45க்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. காயம் எனக்கு மட்டும்தான் இன்ஜூர் ஆகிருக்கு.
குற்றவாளி வந்து கையில் பிடிச்சி கொடுத்து அவங்கள தப்பிக்க விட்டுட்டு இன்ன வரைக்கும் வந்து பிடிக்கிறோம், காலையில் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு. கையில் பிடிச்ச குற்றவாளியை பிடிக்கிறோன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ கேவலமான ஒரு விஷயன்றது தெரியும். அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது விடியா திமுக அரசின் வந்து ஒரு சாதனை. இந்த சாதனையை வந்து எல்லாருமா நீங்கள் சாதாரண மக்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய சூழ்நிலை நடக்கும்ன்றது வந்து நீங்கள் வந்து எண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் வந்து ஸ்டாலினோட விடியா ஆட்சி அப்படின்றது வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். டி வினோத்குமார், உத்தமபாளையம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளராக வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கேன். அதாவது கடந்த வந்து வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி அளவில் டி பொம்னாய்க்கம்பட்டியில் வந்து 2 நபர்கள் வந்து தாக்கி கொள்கிறாங்க. அதில் ஒன்று ஈஸ்வரன், தேவா அப்படின்ற நபர்கள். தேவான்றது வந்து நம்ம தோட்டத்தின் வந்து தண்ணி கட்டும் பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இருவரும் தாக்கி கொள்ளும் போது நம்ம வந்து ஒரு சூழ்நிலையில் எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பேசி அனுப்பிச்சி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவான்ற ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா யூஸ் பண்ணாரா இல்லை மற்ற போதைகள் எதுவும் யூஸ் பண்ணாரான்றது தெரியலை. அதுக்கப்புறம் தோட்டத்தில் போய் பார்க்கும் பொழுது அவர் கத்தியாலும் இதாலும் கொண்டு ஈஸ்வரனை தாக்க முரண்பட்டார். அப்போ நான் தடுத்து செஞ்சு இது பண்ணும்போது கையில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுச்சு. காயங்கள் ஏற்படும் பொழுது தேவாரம் காவல் நிலையத்தில் அந்த போதைப் பொருள் என்ன யூஸ் பண்ணிக்கான்னு தெரியலை, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தேவாரம் 100க்கு அடித்தேன். 100க்கு லைன் கிடைக்கல. அதுக்கப்புறம் சிஐடி தினகரன் அப்படின்ற ஒரு நம்பர் என்கிட்ட இருந்துச்சு. அந்த நம்பர் மூலியமாக தொடர்பு கொண்டு இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்து அங்கனக்குள்ளே 6 போலீஸார்கள் வந்து என் தோட்டத்துக்குள்ளே வந்தாங்க. தோட்டத்துக்குள்ளே வந்து எல்லாம் பார்த்துட்டு அந்த அக்யூஸ்டை வந்து அவங்கக்கிட்ட நான் இன்னும் 4 பேர் முன்னிலையில் அவங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். ஆனால் அந்த அக்யூஸ்ட்டு வந்து ஸ்டேஷனுக்கு வரலை. அந்த அக்யூஸ்ட்டு இடையிலே வந்து அவங்க ஓடிட்டாங்களா என்ன செஞ்சாங்கிறது என்னன்றது தெரியல. அப்படி இந்த மாதிரி ஒரு
இப்போ எனக்கு இப்போ வந்து ஒன்றே ஒன்று.
அதாவது போதை வஸ்துக்களால் என் தோட்டத்தில் 2 பேர் அடிச்சுக்கிட்டேன். இது சம்மந்தமாக வந்து தேவாரம் காவல் நிலையத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஆனால் அந்த எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இல்லாத பட்சத்தில் எனக்கும் என் குடும்பத்துக்கும் உயிர் பாதுகாப்புன்றதை யார் உறுதி செய்ய முடியும்? யாருனால முடியும்? கையை ஒடிஞ்சு 12 மணி நேரம் ஆச்சு. ஒரு இன்ஜெக்ஷன் என்னை கூப்பிட்டு போய் போடுறதுக்கோ இல்லை நான் ஜிஹெச்சுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அதிகாரிகள் யாருமே வந்து எனக்கு இந்த கை ஒடிஞ்சதை சரி பண்ணணுன்ற ஒரு கவனக்குறைவே கிடையாது. மக்களோட மேலே வந்து அலட்சியமான ஒரு இதாக தான் இருக்குது. யார் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பா என்பது ரொம்ப வருத்தத்தை அளிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
இந்த செய்தியை பார்த்த பின்பாவது மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த வழக்கில் வந்து தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து தருவார் என்பது இதன் அடிப்படையில் இதை வந்து நான் நம்புகிறேன். நடக்க தவறினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைமையில் தெரிவிக்கப்பட்டு மாபெரும் பெரிய போராட்டத்தை வந்து இந்த முன்னிலையிலேயே நடைபெறும் என்பதை தங்கள் செய்தியின் வாயிலாக தெரிவித்தோம்.